Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் அவினாசி ரிதன்யா தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் கிட்டத்தட்ட ஊடகங்கள் எல்லாமே அதை பேசி முடிவுக்கு வந்த ஒரு சூழல். இந்த சூழலில் தான் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினுடைய விசாரணையும் கொஞ்சம் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போயிருக்கு. ஏற்கனவே காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் இரண்டு தரப்புமே ரிதன்யாவுடைய பெற்றோர்களிடமும் அவர்களுடைய குறிப்பிடத்தக்க சில உறவினர்களிடமும் விசாரித்து முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உடற்கூறு ஆய்வறிக்கை, பிரேத அறிக்கை போன்றவற்றையெல்லாம் வாங்கி அதோடு ஒப்பீடு செஞ்சு பார்த்துருக்காங்க. அதுக்கு பிறகு ரிதன்யாவுடைய பெற்றோர்கள் யார் யார் மேலெல்லாம் குற்றம் சொன்னாங்களோ அவங்களை பற்றி, அதாவது கவின்குமாருடைய அப்பா அம்மா, கவின்குமார் உள்ளிட்ட மூணு பேர்கிட்டையும் முதல் கட்டமாக அவங்க சிறைக்கு போகிறதுக்கு முன்னே விசாரிச்சிருக்காங்க. சிறைக்கு போனதுக்கு பிறகும் கடந்த வெள்ளி சனி கிழமைகளில் வருவாய்த்துறை அலுவலர்கள் நேரில் போய் விசாரிச்சிருக்காங்க. மீண்டும் மீண்டும் இவங்களுடைய குற்றச்சாட்டுக்கள் ஏதாவது மீண்டும் அவங்க மேலே குற்றச்சாட்டு வைக்கும்போது அந்த குற்றச்சாட்டு பற்றி தெளிவான அறிக்கைகளை எல்லாம் போய் போய் விசாரித்து வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ கவின்குமாருடைய உறவினர்கள் சிலரையும் காவல்துறை அலுவலர்களும் வருவாய்த்துறை அலுவலர்களும் அவங்களுடைய அலுவலகத்துக்கு வர சொல்லி ஃபோன் மூலமாகவும் அழைப்பாணையும் கொடுத்து அவங்கள கூப்பிட்டு அவங்களுடைய வாக்குமூலத்தை பதிவு பண்ணிகிட்ருக்காங்க. ரிதன்யாவுடைய அப்பா அண்ணாதுரையும் அவங்க அம்மா ஜெயசுதாவும் குற்றஞ்சாட்டுற மாதிரி ரிதன்யாவுடைய தற்கொலைக்கு முழுக்க முழுக்க கவின்குமார் குடும்பத்தாரும் கவின்குமாருடைய அப்பா அம்மா தான் காரணம் அப்படிங்கிறதுல நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சதவீத உண்மை இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் வந்திருக்காங்க. இருந்தாலும் அவங்களுடைய புகாரை முற்றிலும் புறந்தள்ளிட முடியாது. ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க தன்னுடைய மகளை இழந்திருக்கிறவங்களுடைய ஆதங்கம் நியாயமானதாக இருக்கும். அந்த அடிப்படையில் அவங்க சொல்கிறதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த விரா விசாரணையினுடைய இறுதி அறிக்கை இன்னும் ஒரு இரண்டு வாரங்களுக்குள்ளாக முடிவு பெற்று அது நீதிமன்றத்துக்கு போயிடும் அப்படிங்கிற சூழல் இருக்குது. இறுதி கட்டமாக அவங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் சிலரிடம் விசாரிக்கிறதுக்காக இரண்டு துறை அதிகாரிகளுமே சம்மன் கொடுத்துருக்காங்க. இந்த வெள்ளி சனிக்கிழமைகளில் அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிறதா இருக்குது. இதுக்கிடையில் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையில் கொடுத்துருக்கிற வாக்குமூலங்களில் ரிதன்யாவுடைய அப்பா அண்ணாதுரை ஒரு மாதிரியாகவும், அவருடைய மனைவி ஜெயசுதா ஒரு மாதிரியாகவும், மகன் ஒரு மாதிரியாக மூணு பேரும் மூணு விதமாக கொடுத்துருக்காங்க. அதில் எல்லாரையும் நகைப்புக்குள்ளாகக்கூடிய ஒரு செய்தி என்ன பார்த்தீங்கன்னா, அண்ணாதுரை என்னுடைய மகளுக்கு முந்நூறு பவுன் நகை செஞ்சிட்டோம், நூறு பவுன் பொண்ணுக்கு போட்டு அனுப்பிட்டோம், இன்னும் இரநூறு பவுன் எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க அம்மா கொடுத்த வாக்குமூலத்தில் முந்நூறு பவுன் நகை செஞ்சுருந்தோம், நூற்றம்பது பவுன் பொண்ணுக்கு போட்டோம், நூற்றம்பது பவுன் எங்கள் வங்கி லாக்கரில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகன் சொன்ன வாக்குமூலத்தில் முந்நூறு பவுன் நாங்கள் நகை வாங்கி போடுறதா பேசியிருந்தோம், நூறு பவுன் போட்டிருக்கோம், இன்னும் இரநூறு பவுன் எங்களது தெக்கலூர் பக்கம் ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்த விற்று போடுறதா அப்பா சொல்லிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடிப்படையில் மிக முக்கியமான குற்றச்சாட்டாக வச்ச இந்த குற்றச்சாட்டிலேயே இவங்க மூணு பேரும் மூணு வெவ்வேறு விதமான வாக்குமூலத்தை கொடுத்துருக்காங்க. இது மூணுமே உண்மை இல்லை அப்படிங்கிறதையும் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதே நேரத்தில் கவின்குமாருடைய தரப்பும் இவங்க மேலே என்னென்ன விதமான புகார்கள் இருக்குது, அதாவது அண்ணாதுரை மேலே ஒரு சில செக்கு கொடுத்து அதுக்கு பணம் கொடுக்காத சம்மந்தமான வழக்குகள் இருக்குது, அந்த வழக்குகளை பற்றிய தரவுகளை எடுத்துகிட்டு இருக்காங்க. இவர் அடிப்படையிலேயே அரசியல்வாதி, முழுக்க முழுக்க பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்துட்டு எப்படி அரசியல்வாதிகள் நாடகம் போடுவாங்களோ அதே மாதிரி நடிக்கக்கூடிய ஆள் தான் அப்படிங்கிறதுக்கான தரவுகள் எல்லாமே தேடிக்கிட்டு இருக்காங்க. அதில் மிக முக்கியமான ஒரு தரவையும் மணமகன் தரப்பு, அதாவது கவின்குமார் தரப்பு எடுத்து வருவாய்த்துறை காவல்துறை அதிகாரிகளுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ணாதுரை அரசியல்வாதி, ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவர். அவருடைய நடவடிக்கை எல்லாமே விளம்பரத்தை நோக்கி இருக்கும். எல்லா இடத்துலையும் விளம்பர தேட்டரில் தான் குறியாக இருப்பார் அப்படிங்கிறதுக்கான சில தரவுகளையும் கொடுத்துருக்காங்க. அவர்கிட்ட கொடுக்கல் வாங்கல் சரியில்லாதவர் அப்படிங்கிற மாதிரியான சில நீதிமன்ற ஆவணங்களை வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதில் மிக முக்கியமான ஒரு செய்தியும் கொடுத்துருக்காங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா, இவருடைய விளம்பரத்துக்காக, அதாவது தன்னை ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கிறதுக்காக இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் இவரும் ஒரு வேட்பாளராக போட்டியிட்டிருக்காரு. அந்த தொகுதியினுடைய காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திருமகன் ஈவெரா மரணம் அடைஞ்சிடறாரு. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் நடந்தது. திமுக காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஈவி கே எஸ் இளங்கோவன், அதாவது திருமகன் ஈவெராவுடைய அப்பா ஈவி கே எஸ் இளங்கோவன் போட்டி போட்டார். அவரை எதிர்த்து அதிமுகவில் தென்னரசு அப்படிங்கிற ஒரு வேட்பாளர் போட்டி போட்டார். மூன்றாவதாக இந்த அண்ணாதுரையும் அந்த இடத்துல திராவிட இந்து மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியின் சார்பாக போட்டி போடுறாரு. அதில் இவர் எந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சார், ஆட்டோ ரிக்ஷா சின்னத்தில் நின்றுட்டு ஈரோடு தொகுதி தேர்தல் நின்றுட்டு அவினாசியில் விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிற மாதிரி தரவுகள் எல்லாமே எடுத்து இவர் சுய விளம்பரத்தில் ஆர்வமுடையவர். இப்படி தான் இந்த செய்திகளை முன்னுக்கு பின் முரணாக சொல்லிகிட்டு இருக்காரு. இவர் எந்த இடத்துல பேசுகிறதுமே பெரும்பாலும் உண்மை இருக்காது அப்படிங்கிறதை நிரூபிக்கிறதுக்கான பல தரவுகளையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தெக்கலூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஜோசியர் இருக்கார். அந்த ஜோசியர் தான் அண்ணாதுரையோட குடும்பத்துக்கு நீண்ட நாள்களாக ஜோசியம் பார்த்து கொடுத்துருக்காரு. அதே ஜோசியர்கிட்ட இவங்க கவின்குமாருடைய குடும்பத்தின் உறவினர்கள் சிலரும் போயிட்டு வந்திருக்காங்க. அவர்கிட்ட ஒரு முறை அண்ணாதுரை பேசிகிட்டு இருக்கும்போது தன்னுடைய மகளுக்கு திருமணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்கிறா, பொள்ளாச்சியில் ஒரு மாப்பிள்ளையை பார்த்து எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்குது, அந்த பையனை வேண்டான்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவரும் பொண்ணை கூட்டிகிட்டு வாங்கன்னுருக்காரு. பொண்ணு ரிதன்யாவை கூட்டிகிட்டு போய் அவர் ஜோசியரோடவே பேச வச்சுருக்காங்க. அப்படி பேசும்போது அந்த பையனுக்கு செ செல்வாக்கான சொத்து சுகமெல்லாம் இருக்குது, ஆனால் சொந்தமாக அவனுக்கு எதுவும் வேலை கிடையாது, அதனால் அவனுடைய கேரக்டர் எனக்கு பிடிக்கல, எனக்கு திருமணம் வேணான்னு சொல்லியிருக்கு. இப்படி பல திருமணங்கள் தட்டி கழிக்கப்பட்ட நிலையில் தான் கவின்குமாருடைய திருமணத்துக்கு முதலில் இசைவு தெரிவித்த ரிதன்யா பின்னால் வேண்டான்னு சொல்லியிருக்கு. இதை பற்றியும் அண்ணாதுரை அந்த ஜோசியக்காரர்கிட்ட போய் சொல்லியிருக்காரு. ஜோசியக்காரர் வேண்டான்னா விட்டுருங்க, ரொம்ப கம்பல் பண்ணியெல்லாம் பண்ண வேணாம், இன்றைக்கெல்லாம் நிறைய சிக்கல்கள் வருது, பிள்ளைங்க திடீர் திடீர்னு விபரீதமான முடிவெல்லாம் எடுத்துட்றாங்க, பிடிச்சிருக்கு செய்யுங்கன்னு சொன்னால் செய்யுங்க, இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இல்லை நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சுது, செய்யாமல் போனால் எனக்கு கௌரவம் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த தரவுகள் எல்லாத்தையுமே கவின்குமாருடைய தரப்பு கலெக்ட் பண்ணி வருவாய்த்துறை காவல்துறை அதிகாரிட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ணாதுரை குற்றச்சாட்டு சொல்கிற மாதிரி எங்கள் பையன் அப்படிப்பட்டவன் கிடையாது, எங்கள் குடும்பமும் அப்படிப்பட்ட குடும்பம் கிடையாது. ஆனால் முழுக்க முழுக்க அண்ணாதுரை அந்த மாதிரி சுய விளம்பரத்துக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவர் அப்படிங்கிறதுக்கான தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம்னா அண்ணாதுரை ஜெயசுதா ரெண்டு பேருமே கவின்குமாரை ஒரு ஈவு இரக்கமற்ற அரக்கன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தில் சொல்லியிருப்பாங்க. அதாவது தன்னுடைய மகளை கையை கட்டி போட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தினா, அந்த மாதிரி செஞ்சால் இந்த மாதிரி செஞ்சால் அப்படிங்கிறலாம் இயற்கைக்கு முரணான பல குற்றச்சாட்டுகளை எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதாவது இயற்கைக்கு முரணான வகையில் எங்களுடைய பெண்ணோட தரவு உறவு வச்சுக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதில் ஒரு துளி கூட உண்மை கிடையாது. ஏன்னா ரிதன்யாவுடைய உடலிலோ உள் உறுப்புகளிலோ எந்த இடத்திலும் காயமில்லை. அந்த பெண் ரொம்ப இயல்பான முறையில் தான் உடற்கூறு ஆய்வு நடந்திருக்கு, அதில் எதுவும் இல்லைங்கிறதையும் ஓரளவுக்கு உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு அடுத்த கட்டமாக கவின்குமாருடைய தரப்பு நண்பர்கள், அதாவது கவின்குமாரோட பழகிட்டு இருந்த சில நண்பர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுனாங்க. அவங்ககிட்டருந்து ஒரு சில தரவுகள் கிடைஞ்சது. அதாவது கவின்குமார் ஹேண்ட்பால் விளையாட்டு போட்டியில் மிகச்சிறந்த அளவில் விளையாண்டுட்டு இருந்திருக்காப்புல. கோயம்புத்தூர் பள்ளியில் படித்த போதும் கல்லூரியில் படித்ததுக்கு பிறகு கொஞ்சம் அந்த விளையாட்டினுடைய ஆர்வம் குறைஞ்சிருச்சு. அதாவது படி படிக்கிறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்கிட்டு விளையாட்டுக்கான நேரத்தை கல்லூரியில் குறைச்சிட்டாங்க. ஆனால் பள்ளியில் படிக்கும்போது ஹேண்ட்பால் டீமில் இவன் முக்கியமாக விளையாண்டுட்டே இருப்பான். கிட்டத்தட்ட எட்டாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் தொடர்ந்து பல போட்டிகளில் அந்த டீம் வெற்றி பெற்றிருக்குது. மாவட்ட அளவுலேயும் மண்டல அளவுலேயும் வெற்றி பெற்றிருக்கு. அந்தளவுக்கு விளையாட்டில் தீவிர ஆர்வம் உள்ள பையன். அதே மாதிரி அவன் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருந்தான் அப்படின்லாம் சொல்கிறது முழுக்க முழுக்க பொய். தாவரங்கள் வளர்ப்பதிலும் பறவைகளை வளர்ப்பதிலும் ரொம்ப அதீதமான ஈடுபாடு கவின்குமாருக்கு இருந்தது. அவனுடைய ஃபேஸ்புக் தொடர்பாளர்களாகவும் Instagram பின்தொடர்பாளர்களாகவும் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் இருக்காங்க. இந்த ஐயாயிரம் பேரோட அவனுடைய பெரும்பாலான நேரம் செலவு பண்ணிகிட்ருப்பான். அதில் அவன் முக்கியமாக வெளிநாடுகளிலிருந்து பறவைகளை இறக்குமதி பண்ணி, குறிப்பாக ஆப்பிரிக்காவிலிருந்து பறவை வகைகளை இறக்குமதி பண்ணி அந்த பறவை வகைகளில் கலப்பின உருவாக்கத்தை கொடுத்து அதன் மூலமாக அந்த பறவைகளுக்குள்ளிருந்து இனச்சேர்க்கை ஏற்படுத்தி நிறைய குருவி இனங்களை உற்பத்தி பண்ணி அதை விற்பனை செஞ்சிட்ருப்பான். ஆந்திரா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள் அல்லது நீலகிரி, வால்பாறை மாதிரியான மலைப்பகுதிகளில் குளிர் பிரதேசங்களில் மட்டும்தான் அந்த பறவைகளை பாதுகாப்பாக வச்சு அதுக்கு இனச்சேர்க்கையெல்லாம் உருவாக்கி அதிலிருந்து முட்டையை பெறப்பட்டு குஞ்சு உற்பத்தி பண்ண முடியும். ஆனால் இவன் கோவையிலேயே அந்த வேலையை செய்வான். ஆப்பிரிக்க காடுகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட சில பறவைகளை வாங்கி அது நம்ம சூழ்நிலைக்கு வந்ததுக்கு பிறகு கூட இங்கே இனச்சேர்க்கை செஞ்சு அது முட்டை போடாது. அந்த அளவுக்கு அந்த பறவைகளை பராமரிக்கக்கூடிய நபரும் அந்த பறவையோடு ஒன்றிணைந்து அவங்க ஒரு குடும்பம் மாதிரியான ஒரு சூழலுக்கு வந்தாங்கன்னா தான் அதுக்கு பிறகு அந்த ஆண் பெண் பறவைகள் இனச்சேர்க்கைக்கு தயாராகும்.
அப்போ அப்போ.
இன்னும் அந்த திறந்த வெளி கூண்டில் அதை அப்படியே விட்டுட்டோம்னா அதெல்லாம் இனச்சேர்க்கை செஞ்சு முட்டையெல்லாம் போடாது. அப்படி வச்சிருக்கிற பறவைகள் பார்வைக்கான பறவைகளாக இருக்குமே தவிர இனச்சேர்க்கையின் மூலம் முட்டை போட்டு குஞ்சு உற்பத்தி செய்கிறதுக்கான பறவைகளாக இருக்காது. அந்த பறவையோடு நம்ம அளவுக்கு அதிகமான நேரத்தை செலவிட்டு அதை நம்மோடு பழக்கணும்னா தான் அந்த பறவைகள் இனச்சேர்க்கை செஞ்சு முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கும். அப்படி செய்கிறதுல கவின்குமார் ஒரு தனி நிபுணத்துவம் உள்ள ஒரு நான் பையன். இப்படி இனச்சேர்க்கை செஞ்சு குஞ்சு பொரித்து அந்த குஞ்சை பழக்கி அவங்க கட்டளைக்கு கீழ்ப்படுகிற மாதிரி அந்த குஞ்சுகளை ஜோடிகளாக விற்பனை செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான வேலை. ஆனால் அதையும் கவின்குமார் ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்ருப்பான். கோயம்புத்தூர் இருக்கிற அவங்களுடைய வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கூண்டுகள் இருக்குது. கூண்டுகள் பெரும்பாலும் இவன் கல்லூரிக்கு மற்ற வெளியில் போனால் அந்த நேரத்தில் அந்த பறவைகள் கூண்டில் இருக்குமே தவிர வீட்டில் இருக்கிற பெரும்பாலான நேரங்கள் வீட்டுக்குள்ளே தான் அந்த பறவைகளை வச்சுட்ருப்பான். வேலம்பாளையத்தில் அவங்க தாத்தா வீடு இருக்கிற அந்த வீட்டுக்கு அவன் போனாலும் அந்த பறவைகளை கொண்டு போயிடுவான். அந்த பறவைகளோடு தான் பெரும்பாலான நேரத்தை கழிச்சிட்ருப்பான். எங்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக சில பறவைகளுக்கான உணவு வகைகள், மற்றபடி அதுக்கான மருந்து மாத்திரை வகைகள், இயற்கையான காய்கறிகள், கீரைகள் இதையெல்லாம் அதை சாப்பிடுங்கிறத பற்றியெல்லாம் கொடுத்துட்ருப்பான். குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள்லேயும் தென் அமெரிக்க நாடுகள்லேயும் கிடைக்கக்கூடிய ஒரு வகையான மீனுடைய எலும்பு, அந்த எலும்பு தான் இந்த குருவிகளுக்கான கால்சியம் உணவாக இருக்கும். கால்சிய பற்றாக்குறையினால் அந்த குருவிகள் இறந்து போகவும் வாய்ப்பு இருக்குது, மலட்டுத்தன்மை வரவும் வாய்ப்பு இருக்குது, இனச்சேர்க்கை இல்லாமல் போயிடு. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற அந்த குருவிகளை மீண்டும் இயல்பான நிலைக்கு நம்மகிட்ட கொண்டு வரணும்னா அந்த மீன் எலும்பு தேவைப்படும். அந்த மீன் எலும்பு இவன் நிறையா வச்சுருப்பான். யார் கேட்டாலும் உடனடியாக அந்த மீன் எலும்பு அவனுடைய சொந்த செலவில் அனுப்பி வச்சுருவான். அதே மாதிரி பறவைகள் குஞ்சு பறித்து அந்த குஞ்சை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சு அது தன் கூப்பிட்டா கிட்ட வந்து உட்கார மாதிரியும் அது சொல்லக்கூடிய வேலைகளை, அதாவது கவின்குமார் சொல்லக்கூடிய வேலைகளை எல்லாம் செஞ்சு அவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிற மாதிரி அந்த குருவியை மாற்றி அதை இந்தியா முழுக்கவும் இருக்கிற அவனுடைய நண்பர்களுக்கெல்லாம் விற்பனை பண்ணுவான். அந்த வகையில் இவன்கிட்ட ஒன்றரை லட்ச ரூபா மதிப்புடைய அந்த வெளிநாட்டு பறவை லவ் பேர்ட்ஸ் கூட வச்சுருந்தான். சராசரியாக நாலாயிரரூவா ஐயாயிரரூவாங்கிற மாதிரி பறவைகள் நிறையா வச்சுருப்பான். இதை இங்கிருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது பெரிய வேலை. ரயில் மூலமாகவோ அல்லது பேருந்து மூலமாகவோ இங்கிருந்து வேறு இடத்துக்கு அனுப்பி அங்கே போய் சேர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமான காரியம். அதுக்கான நெட்வொர்க்கும் வச்சு இவனே ரொம்ப நேர்த்தி அந்த வேலைகள்லாம் செஞ்சு கொடுத்துட்ருப்பான். அந்த குருவிகளுடைய உடல் அமைப்பு, அதனுடைய இறக்கைகளினுடைய உள்பக்கம்லாம் ரொம்ப ரொம்ப மென்மையாக இருக்கும். கையில் அழுத்தி பிடிச்சா கூட அது எலும்பு ஒடிஞ்சு போயிடும். அதே மாதிரி அது போய் கூண்டில் வெளிப்பக்கம் உள்பக்கம் எங்கேயாவது போய் அடிச்சுனா கூட அடிபட்டது அப்படியே கீழே விழுந்து செத்து போயிடும். அந்த மாதிரியான மென்மையான பறவைகளை கூட ரொம்ப பாதுகாப்பாக கையாண்டு அதோட பேசி புரிஞ்சு பழக வச்சு அந்த ரெண்டு பறவைகளுக்கும் இவனோட ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி அதற்கு பிறகு அந்த பறவை தங்களுக்குள்ளான ஒரு தாம்பத்தியத்தை உருவாக்கி அதுக்கு பிறகு முட்டை போட்டு முட்டையிலேருந்து குஞ்சு எடுத்து குஞ்சையும் அந்த மாதிரி வளர்த்தக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கான். அதுக்கான பல வீடியோக்கள்லாம் அவனுடைய Instagram பக்கத்துலேயும் ஃபேஸ்புக் பக்கத்துலேயும் இருந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம். எங்களுக்கு அந்த வீடியோலாம் அனுப்பியிருக்கான். அதையெல்லாம் நாங்கள் உங்களுக்கு அனுப்பி விட்றோம் பாருங்கள். இவ்வளவு மென்மையான குணமுள்ள ஒருத்தன் எப்படி இவ்வளவு மோசமான ஒரு மிருகத்தனமான நபராக இவங்களால் சித்தரித்து சொல்ல முடியும்னே தெரியல. இதுக்காக வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் கூப்பிட்டாலும் நீதிமன்றத்தை கூப்பிட்டாலும் நாங்கள் கூட போய் அவனுக்காக நாங்கள் பேச தயாராக இருக்கோம். கவின்குமார் நாங்கள் இருக்கிற அந்த நண்பர்கள் வட்டத்திலேயே ரொம்ப மென்மையானவன். ஒரு சின்ன குருவிக்கு கூட பாதுகாப்பாக அதை வளர்த்து பக்குவப்படுத்தி அதை வெளியில் கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு கேரக்டரு. நிச்சயமாக ஒரு பெண்கிட்ட அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு சாத்தியமில்லை. இன்னும் சொல்லப்போனால் வன உயிர்கள், பறவைகள், தாவரங்கள் மேலே ஈடுபாடு கொண்டிருக்கிற எந்த ஒரு மனிதனும் எந்த ஒருத்தனும் இந்த மாதிரி வல்கர்னஸ்க்கெல்லாம் போகவே மாட்டான். ஒருவேளை முழு நேர போதை அடிமையாகவோ கஞ்சா குடிச்சிக்கிட்டு இருக்கிறவனோ அல்லது சாராயம் குடிச்சிக்கிட்டு இருக்கிறவனோ ரவுடிகள் மாதிரி ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிற ஒரு கேரக்டராக இருந்தால் இவங்க சொல்கிற மாதிரியான அந்த குணநலங்கள்லாம் இருந்திருக்கு. இவன் அந்த மாதிரி ஆள் கிடையாது. முழுக்க முழுக்க இயற்கையும் பறவையும் நேசிக்கக்கூடிய ஒரு நபர்.
அப்போ அப்போ
இவனுக்கு அந்த மாதிரி ஊதாரித்தனமான முரட்டுத்தனமான எண்ணம் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்களோடு கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஆண்டுகளாக அவனுடைய தொடர்பில் இருந்துகிட்டு இருக்கிறான். எந்த இடத்துலையுமே அவன் அந்த மாதிரி நடந்துக்கிற ஆள் கிடையாது. ரொம்ப மென்மையான பையன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான சில வீடியோக்களையும் அந்த தம்பிங்க, அதாவது கவின்குமாருடைய நண்பர்கள் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த வீடியோவை நீங்கள் இப்போ பாருங்கள்.
அப்போ அப்போ.
இந்த பறவைகளை இந்த கவின்குமார் எவ்வளவு நேர்த்தியாக கையாண்டுட்டு இருக்கான். பொறிச்சு ஒரு ஆறு நாள் ஏழு நாள் ஆகிருக்கு அந்த பறவைகளை கூட தன்னுடைய கட்டுப்பாட்டில் பாதுகாப்பாக அதை வச்சு அதை பராமரித்து அதை பெரிய பறவையாக மாற்றி நண்பர்களுக்கு விற்பனை செய்கிற மாதிரியான அந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு நபரை கொஞ்சம் கூட யோசிக்க முடியாத அளவுக்கான குற்றச்சாட்டுக்களை அண்ணாதுரையும் ஜெயசுதாவும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம பல விசாரணைகளையும் அதை உறுதிப்படுத்தியிருக்கோம். இப்போ அதை எல்லாத்தையுமே உடைக்கிற மாதிரியான தரவுகளை கவின்குமாருடைய நடவடிக்கைகள் இருக்குது. அதை அவங்களுடைய நண்பர்கள் நமக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இதையும் கவின்குமாருடைய தரப்பு வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகளுடைய பார்வைக்கு ஆவணமாக கொண்டு போயிட்டுருக்காங்க. நிச்சயமாக எங்கள் பையன் அந்த மாதிரியான குணநலன் உள்ளவன் கிடையாது. அவனுடைய வீட்டை சுற்றி பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாய்க்கு பெட்டிகள் மட்டும் அடித்து வச்சு அதில் குருவி வளர்த்துக்கிட்டு இருக்கான். திருமணம் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துக்கு பிறகு இந்த ஒரு அஞ்சு மாதமாக அந்த பறவைகளுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைச்சிட்டான். இப்போ கொஞ்சமாக தான் வச்சுருக்கிறான். மீண்டும் அவன் அதிகமாக அதை கொண்டு வந்து வைக்கிறதுக்கான சூழலுக்குள்ளே இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் முழுமையாக உள்வாங்கிட்டு இருக்கிற வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒரு வாரம் அல்லது பத்து நாளுக்குள்ளாக ரிதன்யா தற்கொலைக்கான காரணம் என்ன, அந்த தற்கொலையில் கவின்குமாருடைய குடும்பத்தாருடைய பங்கு என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு விரிவான அறிக்கையை நீதிமன்றத்தில் கொடுத்துருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. நிச்சயமாக அந்த அறிக்கையில் எந்த சூழ்நிலையிலும் கவின்குமாருக்கு எதிராகவோ கவின்குமார் குடும்பத்திற்கு எதிராகவோ தரவுகளோ ஆதாரங்களோ இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அண்ணாதுரை ஏற்கனவே மேற்கு மண்டல ஐஜியை சந்தித்து காவல்துறையினுடைய விசாரணை ரொம்ப மெதுவாக போயிட்டுருக்குது, சீக்கிரமாக விசாரணையை முடிக்கணும் அப்படின்னு மனு கொடுத்துருந்தார். அந்த மனுவுக்கு பிறகும் வேறு எந்த விதமான மாற்றமும் நகர்ந்ததில்லை, நடக்கிறதுக்கும் சாத்தியமில்லை. அதுக்கு பிறகு அடுத்தபடியாக மீண்டும் நீதிமன்றத்துக்கு போகலாமா, போனோம்னா நம்மளுடைய வாக்குமூலம் நமக்கு எதிராக வர்றதுங்கிறது சிக்கலாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தடுமாற்றத்தில் தான் இருந்துகிட்ருக்காரு. அண்ணாதுரையுடைய நண்பர்கள் வட்டத்தில் விசாரித்த வகையில் நிச்சயமாக அவர் அது அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டார். இனி இதை அப்படியே இதை கடந்து போகிற மனநிலையில் தான் இருக்கார். ஏன்னா இவங்க கொடுத்துருக்கிற வாக்கு மூலமே இவங்களுக்கு எதிராக பல இடங்களில் மாறி வந்துக்கிட்டு இருக்குது. அந்த சூழலில் இந்த விவகாரத்தை இனி கண்டு காணாமல் தான் போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறது அதிகபட்சம் இன்னொரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே தெரியும். அதுக்கு பிறகு என்னங்கிறத பார்ப்போம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கவின்குமார் முரட்டுத்தனமான நபர் கிடையாது. கவின்குமார் குடும்பத்தார் நகைக்கு ஆசைப்பட்டு அந்த பொண்ணை சித்திரவதை பண்ணக்கூடிய குணம் உள்ளவங்களும் அல்ல, அந்த மாதிரி பாரம்பரியத்தில் வந்தவங்களும் அல்ல அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிக்கிறதுக்கான பல தரவுகள் வந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஒன்று தான் கவின்குமார் பறவைகளின் காதலனாக இருந்திருக்கான் அப்படிங்கிறது. பார்ப்போம். மீண்டும் இது குறித்து ஏதாவது செய்திகள், புதுமையான செய்திகள் கிடைக்குமானால் அடுத்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பேசுவோம். நன்றி நன்றி நண்பர்களே, வணக்கம்.